இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. முதல் நிகழ்வாக கொடியேற்றம் முன்னாள் இராணுவ வீரர் அப்துல் முத்தலிப் அவர்கள் கொடியேற்றுவார்கள்.
யா கொஞ்சம் தள்ளிக்கிங்கய்யா. வச்சுரா.
இந்தடா நில்றா போவோம்டா. யார நில்லு போவோம்.
அடுத்தபடியாக சிவகங்கை SDPI கட்சியின் நகர தலைவர் முகமது இம்தியாஸ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின நிகழ்வினை வெகு விமர்சையாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய சிவகங்கை கிளை தலைவர் அருமை சகோதரர் தௌஃபிக் அவர்களுக்கும், முன்னிலை வைக்கக்கூடிய நகரத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் அசார் அவர்களுக்கும், நகரத்தினுடைய பொருளாளர் அண்ணன் ஆபுதீன் அவர்களுக்கும் SDPI கட்சியின் சார்பாக அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து இந்த தேசிய கொடியை ஏற்றி தந்த முன்னாள் ராணுவ வீரர் மதிப்புக்குரிய அத்தா முத்தலிப் அவர்களுக்கும் SDPI கட்சியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை எல்லா மக்களுக்கும் உரித்தாக்கி கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, ஐநா மனித உரிமை ஆணையத்தின் சார்பாக இரண்டாவது முறையாக இந்தியாவிற்கு அந்த மனித உரிமைக்காக வாக்களிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்தியாவில் ஏறக்கூடிய ஏற்படக்கூடிய அந்த மனித உரிமையினை ஐநா மன்றத்தில் எடுத்துரைப்பதில் மிகப்பெரிய சிக்கலும் ஏற்பட்டிருக்கின்றது. ஐநா இது போன்ற இந்தியாவை மறுத்ததற்கான காரணம், இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மக்கள் மீதும் ஒரு நாளைக்கு மூன்று முறைக்கு மேலாக மனித உரிமை மீறல் நடைபெறுவதாக ஐநா மன்றம் சொல்கின்றது. அதுபோக மனித உரிமை ஆணையம் என்பது ஒரு தனிச்சையான அமைப்பு. அந்த அமைப்பை கூட அரசு தலையிட்டு நடத்துவதால் உங்களுக்கு அங்கீகாரம் மறுக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக சொல்லி இன்றைக்கு மனித உரிமை ஆணையத்தில் இந்தியாவிற்கு உண்டான மதிப்பு குறைய. அன்பானவர்களே, எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரத்தை கொண்டாட கொண்டிருக்கின்ற நாம் உண்மையிலே சுதந்திரமாக இந்தியாவில் வாழ முடிகின்றதா? உண்மையிலேயே இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மக்களும் சுதந்திரமாக வாழ்கின்றார்களா என்றால் அது கேள்விக்குறி. ஏன் என்று சொன்னால், குஜராத்திலே பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பதினோரு நபர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. ஆனா அவர்களை விடுவித்த நீதிபதி இவர்கள் பார்ப்பனர்கள், இவர்கள் தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு நீதி எழுதுறாரு. இப்படிதான் இந்தியாவுடைய நீதி இருக்கு. மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கிறதுக்காண்டி வீடு பூந்து முன்னாள் ராணுவ வீரரை அடித்துக் கொள்றாங்க. இப்படித்தான் இந்தியாவினுடைய சுதந்திரம் இருக்கின்றது. ஆக அன்பானவர்களே, இத்தகையதோர் சுதந்திரம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை நம் முன்னோர்கள் நமக்கு எப்படி ஒரு சுதந்திர இந்தியாவை விட்டு சென்றார்களோ அப்படி ஒரு சுதந்திர இந்தியா தான் நமக்கு தேவை. அதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த சங்க பரிவார பாசிச சங்கிகளுக்கு எதிராக நாம் மிக வீரியத்தோடு மிக கடுமையாக போராட வேண்டிய ஒரு காலச்சூழலில் இருக்கின்றோம். அன்பு உறவுகளே, இவர்களை எதிர்த்து போராடக்கூடிய எங்களோடு நீங்களும் கைகோர்த்து எங்களை வலுப்படுத்துமாறு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி.
அருமையாக சிறப்பு உரையாற்றிய முகமது இம்தியாஸ் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நன்றி உரை சிவகங்கை SDPI கட்சியின் நகர செயலாளர் முகமது அசாருதீன் அவர்கள்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று SDPI கட்சியின் சிவகங்கை நகர் சார்பாக கொடியேற்றம் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கொடியேற்றம் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் கிளை தலைவர் தௌஃபிக் உமர் அவர்களுக்கும், கொடியேற்றி வைத்த முன்னாள் இராணுவ வீரர் அத்தா முத்தலிவத்தா அவர்களுக்கும், ஏனைய கட்சி நிர்வாகிகளுக்கும், ஜமாத்தார்களுக்கும், வியாபார பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.